செல்ல குழந்தையே, உன்னை கண்ணீர் சிந்தவனுடைய இல்லத்திற்கு இந்த வராகி நேற்று நான் சென்றிருந்தேன். என் தங்கமே, அங்கு நான் கண்ட காட்சியானது மிகவும் வியப்பாக இருந்தது. நான் எதற்காக முதலில் அங்கு சென்றேன், அங்கு என்ன நடந்து கொண்டிருக்கின்றது என்பதையும், எதனால் இன்று இந்த செய்தியினை இந்த வராகி உன்னிடத்தில் தெரிவிக்க வந்திருக்கிறேன் என்பதையும் அம்மா உனக்கு தெளிவாக சொல்கின்றேன். நான் சொல்லி முடிக்கும் போது இந்த செய்தியினை உனக்கு கொண்டு வந்ததற்கு இந்த வராகியினுடைய நோக்கம் என்னவென்பதையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளை, முதலில் அம்மாவின் வாக்கினை கேட்பதற்கு முன்பாக ஒரு விஷயத்தை நீ தெளிவாக புரிந்து கொள். என்ன விஷயமாக இருந்தாலும் இந்த தாயானவள் காரணம் இல்லாமல் உன் வாழ்க்கையில் எதுவும் நடத்துவது கிடையாது. காரணங்கள் இல்லாமல் எதையும் செய்வதும் கிடையாது. காரணம் இல்லாமல் உனக்கு நான் சொல்ல போவதும் கிடையாது. என் பிள்ளை, அதனால் இந்த வாழ்க்கையில் உனக்கு நான் சொல்கின்ற விஷயங்கள் ஒவ்வொன்றுமே உனக்கானது என்பதை நீ புரிந்து கொண்டால் போதும். புரிந்து கொண்டு கேட்டால் நிச்சயமாக இந்த தாயானவளின் அன்பினையும் நீ புரிந்து கொள்வாய். என் பிள்ளையே, உனக்கு கண்ணீர் வர வேண்டும். உன்னுடைய பலகீனம் என்னவென்பதையும் தெரிந்து கொண்டு உன்னோடு இருக்கின்றவர்களே அதிக அளவில் உன்னை காயப்படுத்தி கண்ணீரை சிந்த வைத்தார்கள். என் தங்கமே, அவர்களின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் உன்னுடைய மனதை அதிக அளவில் காயப்படுத்தியது, வேதனையும் படுத்தியது. எதற்கெடுத்தாலும் என் பிள்ளைக்கு கண்ணீர் அடித்து கொண்டு வந்து நிற்கும். இதுதான் உன்னுடைய பலன் என்று இவர்கள் நன்றாக தெரிந்து வைத்திருக்கின்றார்கள் அல்லவா? அதனால்தான் என் பிள்ளை அவர்கள் மிகவும் எளிதாக உனக்கு சோதனைகளை கொடுத்துவிட நினைக்கின்றார்கள். மிகவும் சுலபமாக உன் வாழ்க்கையில் உனக்கு கஷ்டங்களை கொடுத்துவிட அவர்கள் துணிந்து விட்டார்கள். அதை அவர்கள் நிறைவேற்றியும் விட்டார்கள். ஏனென்றால் உன்னுடைய கண்ணீரை காண்பதுதானே அவர்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியாக இருந்தது. உனக்கு மிகப்பெரிய நம்பிக்கையும் கொடுத்தது. மிகப்பெரிய துரோகத்தை உன் பின்னால் இருந்து கொண்டே உன் முதுகில் குத்தியது போல உனக்கு செய்தார்கள். என் பிள்ளையே, உன்னோடு இருக்கும் போது ஒரு பேச்சும், உன்னை பற்றி மற்றவர்களும் பேசும் போதும் வேறொரு பேச்சுமாக இவர்களின் நடவடிக்கைகள் இருந்து கொண்டிருந்தது. உனக்கு இந்த உண்மைகள் எல்லாம் தெரிய வரும்போது இவர்களோடு நான் இத்தனை காலம் உண்மையான அன்போடு பழகி கொண்டிருந்தோமா என்று என் குழந்தை மனதில் மிகுந்த வேதனை ஏற்பட்டதல்லவா? என் குழந்தைக்கு பாதி காரணம் தன்னுடைய முட்டாள்தனத்தை நினைத்து நாம் இவ்வளவு நாளும் நம்மோடு இருந்து செய்திருக்கிறார்கள். அதனால் இதை கூட புரிந்து கொள்ள முடியாத ஒரு முட்டாளாக நான் இருந்து விட்டேனே என்று என் பிள்ளை நினைத்து கண்ணீர் வடித்தாயல்லவா? நமக்கு மற்றவர்கள் எப்படிப்பட்டவர்கள் என்பதை கொள்ள முடிய புரிந்து கொள்ள முடியவில்லையே, என்ன பேசினாலும் உடனே அவர்களை நம்பி விடுகிறோமே என்று என் பிள்ளை நீ யோசிப்பதை நான் நன்றாக புரிந்து கொண்டேன். இவ்வளவு வேதனைகள் நீ அனுபவித்துக் கொண்டிருக்கும் போதும் இதில் ஏதாவது ஒரு தீர்வினை உனக்கு தர வேண்டும் அல்லவா? இதில் ஒரு நல்ல தீர்வு, நல்ல முடிவு உனக்கு கிடைக்க வேண்டும் அல்லவா? அதனை எண்ணிக்கொண்டுதான் அம்மா உன்னை தேடி வரும்போது முதலில் உன்னை கண்ணீர் இந்த சிந்த வைத்தவர்களை பார்த்து என்னவென்று கேட்கலாம் என்று அங்கே சென்றிருந்தேன். இவ்வளத்தையும் மற்றவர்களுக்கு செய்தால் அவர்களுக்கு என்ன தண்டனை கிடைக்கும் என்று தெரியுமா? அவர்களுக்கும் சொல்லிவிட்டு வரலாம் என்று, அதற்கான பிரச்சனையை கொடுத்து விட்டு வரலாம் என்றுதான் உன் அம்மா அங்கு சென்றிருந்தேன். ஆனால் அங்கு சென்று நான் கண்ட காட்சி என்ன தெரியுமா? என் குழந்தையே கவனமாக கேள். அப்போதுதான் அம்மா இன்று உன்னை தேடி வந்து இந்த செய்தியை சொல்வதற்கான காரணத்தையும் நீ புரிந்து கொள்வாய். அடுத்தவரின் வாழ்க்கையில் கெடுதல் செய்தால் என்ன நடக்கும் என்பது அவர்களுக்கு புரிந்துவிட்டது. ஏன் தெரியுமா? நான் அங்கே சென்றிருந்த போது அங்கு நடந்து கொண்டிருந்த காட்சி என்ன தெரியுமா? அவர்கள் குடும்பமாக இருந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அவர்கள் சொன்ன விஷயங்கள், நான் மற்றவர்களுக்கு கெடுதல் செய்தால் நமக்கு அந்த கெடுதல் பல மடங்கு திரும்ப திரும்ப வரும் என்பதையும் உணராமல் செய்துவிட்டு இப்போது அவர்கள் அனுபவித்துக் கொண்டிருக்கின்றார்கள். நாம் செய்த ஒவ்வொரு விஷயங்களுக்கும் திரும்பி கொடுக்கின்றது. எதையெல்லாம் செய்ய மற்றவர்களை கண்ணீர் சிந்த வைத்தோமோ அதையெல்லாம் இப்போது நாம் வாழ்க்கையில் நடந்து நம்முடைய கண்ணீரை அங்கே வாரி வழங்கி கொண்டிருக்கின்றோம் என்று அவர்கள் மனவேதனைப்பட்டு கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் எதுவும் அறியாமல் நம் மீது உண்மையான அன்பை செலுத்திய ஒருவருக்கு நாம் செய்த துரோகம் நமக்கு நிச்சயமாக தண்டனையாகத்தான் கிடைக்கும். அதை ஒருபோதும் தடுக்க முடியாதல்லவா? நாம் செய்த பாவத்திற்கான பலனைத்தானே அனுபவித்துக் கொண்டிருக்கும். இனிமேலும் இந்த தவறுகளை வாழ்க்கையில் ஒருபோதும் செய்துவிடக்கூடாது. தெய்வம் என்று இருக்கின்றது என்பதையும் நன்கு உணர்ந்த நமக்கு இது போன்ற செயல்களை செய்யும் போது தெய்வம் மீது பயமில்லாமல் போய்விட்டதே. இப்போது தெய்வம் தண்டனை கொடுக்க கொண்டிருந்ததோ இதையெல்லாம் அனுபவிக்க முடியாமல் தினம் தினம் என் பிள்ளை கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றோமே என்று சென்று கழிப்பது எங்கே சென்று கழிப்பது என்று அவர்கள் பேசிக் கொண்டிருந்தார்கள். அது மட்டுமல்லாமல் உனக்கு செய்த துரோகத்திற்கு உன்னிடம் மன்னிப்பை கேட்க வேண்டும் என்று அவர்கள் அங்கே பேசிக் கொண்டிருந்தார்கள். நானோ அங்கே அவர்களை பழி வாங்குவதற்கு அவர்கள் இல்லத்திற்கு சென்றிருந்தேன். அதற்கு வழியில்லாமல் அவர்களின் மனதிற்குள் மிக பெரியதொரு திருப்பத்தை கொண்டு வந்து விட்டார்கள். அவர்கள் மனதிற்கு மிக பெரிய தெளிவு ஒன்று கிடைத்திருக்கின்றதல்லவா? அவர்கள் செய்தது எத்தனை பெரிய தவறு என்று புரிந்து கொள்ளத் தொடங்கிவிட்டார்கள். இதற்கு மேலும் நான் எந்த ஒரு தவறுகளையும் செய்துவிடக்கூடாது. அப்படி செய்தோமானால் தெய்வம் நம்மை ஒருபோதும் மன்னிக்காது என்பதை அவர்கள் புரிந்து கொள்ள தொடங்கிவிட்டார்கள். எல்லா தவறுகளையும் யாரேனும் செய்திருக்கும் பட்சத்தில் அவர்களை பழி வாங்கி இருந்தால் கூட பரவாயில்லை. எல்லா தவறுமே செய்யாமல் நம் மீது உண்மையான அன்பை நாம் சொல்கின்றோம். நாம் வார்த்தைகளை நம்பிக்கொண்டிருக்கவர்களுக்கு இத்தனை பெரிய துரோகத்தை யோசிக்காமல் செய்து விட்டோமே என்று கண்ணீர் வடித்து கொண்டிருக்கின்றார்கள். இந்த கண்ணீரை உண்மையாகவும் இதுவும் தெய்வத்தை ஏமாற்றுவதற்கு இவர்கள் போடுகின்ற நாடகமா என்று சந்தேகம் வந்ததல்லவா? அம்மா அதையும் நன்றாக யோசித்து பார்த்து விட்டேன். என் பிள்ளை எல்லா சோதனைகளையும் நான் செய்து முடித்து விட்ட பிறகுதான் அவர்களை பற்றி உணர்ந்து இந்த உண்மையை உன்னிடத்தில் சொல்ல வந்திருக்கின்றேன். என் பிள்ளை எல்லோருக்கும் வாழ்க்கையில் திருந்துவதற்கான ஒரு காலகட்டம் உண்டு. இந்த திருந்துவதற்கான வாய்ப்புகளை தெய்வம் கொடுக்கும் போது அவர்கள் எல்லாம் வாழ்நாள் முடியும் வரை இந்த பாவத்தை சுமந்து கொண்டே இருப்பார்கள் என்பதையிலும் எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. நாம் தவறுகள் செய்தால் மனித இயல்புதான். தவறான பாதையில் செல்வது மனிதனுடைய இயல்புதான். ஆனால் இது தெரிந்து விட்ட பிறகு அந்த பாதையிலிருந்து மீண்டு வந்துவிட வேண்டும். இல்லை என்றால் அவர்கள் வாழ்க்கையில் அனுபவிக்கக்கூடிய சோதனைகளும் வேதனைகளும் நிச்சயமாக யார் தடுத்தாலும் நிறுத்திவிட முடியாது. தெய்வங்கள் நமக்கு நடக்காமல் எதுவும் செய்துவிட முடியாது. அதனால் என் பிள்ளை தெய்வம் என்று அவர்களுக்கு அந்த வாய்ப்பினை கொடுத்திருக்கின்றது. அவர்கள் உன் வாழ்க்கையில் நல்லதை செய்ய வேண்டும் என்று நினைக்காவிட்டாலும் மன்னிப்பினையாவது கேட்க வேண்டும் என்று நினைக்கின்றார்கள். அதற்கான கால சூழ்நிலைகளை நான் உருவாக்கி கொடுக்கின்றேன். உன்னுடைய மனதில் இருக்கின்ற வேதனைகள் சற்று குறைந்து விட வேண்டும் அல்லவா? அவர்களின் வார்த்தை அடுத்தவர்களின் வார்த்தைகளுக்கு நீ உன் மனதளவில் மிகப்பெரிய பாதிப்பினை நீ ஏற்படுத்தி கொண்டாய். இனிமேலும் இந்த பாதிப்புகள் எதுவும் இல்லாமல் அவரவர் செய்கின்ற பலன் அவர்களுக்கு என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொண்டு தாம் செய்த தவறுகள் தவறு என்பதை உணர்ந்து கொண்டு என் பிள்ளை நீ வாழ்க்கையில் தப்பிப்பதோடு மட்டுமல்லாமல் தெய்வத்தின் அன்பினையும் பெற்று விடுவார்கள். தாம் செய்தது தவறு என்று விட்ட பிறகும் யார் ஒருவர் தனக்கு தெய்வம் கொடுக்கின்ற வாய்ப்புகளை சரியாக பயன்படுத்தி கொள்ளாமல் மேலும் மேலும் தவறுகளை செய்கின்றார்களோ அவர்களுக்கு காலம் முழுவதும் அவர்களுக்கு வாழ்க்கையில் எந்த ஒரு சூழ்நிலையிலும் பாவத்தை கழிக்காமல் அவர்கள் மோட்சத்தை அடையாமல் இருப்பார்கள் என்பதனை என் குழந்தை நீ உணர்ந்து கொள். என் தங்கமே, உன் வாழ்க்கையில் இனிமேல் உனக்கு நல்ல நேரம் ஆரம்பித்து கொண்டே இருக்கின்றது. இந்த ஒரு சூழ்நிலையை நினைத்தும் நீ வருந்தாதே. தவறு செய்தவர்கள் உன் காலில் மண்டியிட்டு மன்னிப்பு கேட்பார்கள். என் செல்ல குழந்தைக்கு இந்த வராகி அம்மாவினுடைய ஆசீர்வாதம் எப்போதும் உண்டு.